எனக்கு சமைக்க பிடிக்கும்.
கடன்களுக்கு 7.4% வட்டி.
நீங்கள் விரும்பும் வாகனங்களின் வாகன கடன்களுக்கு
8.2% முதல் வட்டியில்.
கடன் பெற காத்திருக்க தேவையில்லை.
பெறலாம். இதற்கு சிபில் தேவையில்லை, எந்த விதமான அடமானமும் தேவையில்லை. உங்களுடைய வங்கியில்
விண்வெளி விஞ்ஞானியின் சோதனைகளாக வெற்றி விருதுக்கு அனுப்பப்பட்ட
பக்கவாதம், முதுகுவலி, மூட்டு மாற்று அறுவை.
LIC colony, hotel Vasantham road, புதிய பேருந்து நிலையம் எதிரில், சேலம். கறிகளும் கிடைக்கும் ஒரே இடம்.
தரமான மாட்டுக்கறி குறைவான விலையில் கிடைக்கும்.
சொந்த வளர்ப்பு முறையில் வளர்த்த நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி.
நீங்கள் கேட்கும் விதத்தில் போன்லெஸ், லாலிபாப், லெக் பீஸ் தனித்தனியாக வெட்டி தருகிறது.
KS கறிக்கோழி பண்ணை. வான்கோழி, காடை, கிளிக்கோழி, வாத்துக்கறி, மீன் அனைத்தும் சுகாதாரமான முறையில் சுத்தம் செய்து
மொத்தமாகவும் சில்லறையாகவும் சேலத்தில் யாரும் தர முடியாத குறைந்த விலையில் வழங்கும் ஒரே இடம்
KS கறிக்கோழி பண்ணை, பள்ளப்பட்டி சொசைட்டி பின்புறம், 3 ரோடு அருகில், சேலம்.
Cell 9003502030 and 9003502025. கிளைகள் பணமாட்டு பிரிவு மற்றும் ராஜஸ்தான் திருமண மண்டபம் அருகில், அன்னதானப்பட்டி, சேலம்.
என்ன அப்படியே நின்னுட்ட? கோல்ட், டைமண்ட், சில்வர் ரேட் இப்படி இருந்தா அப்படியே நிக்காம வேற எப்படி நிக்கிறது? நம்ம கண்ட்ரோல்ல இல்லாததை நினைச்சு ஃபீல் பண்ணதை விட்டுட்டு மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்னு யோசிக்கலாம். தள்ளுபடி திருவிழா. எல்லா தங்க நகைக்கும் லலிதாவோட மார்க்கெட்லயே கம்மி செஞ்சதால இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, அப்ப வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். ஹலோ, என்ன மறந்துட்டீங்களே, வெள்ளிலையும் தள்ளுபடி கொடுப்போம். அப்போ இது தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா. லலிதால விலையே கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
எலும்பு முறிவியல் மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை, ஒட்டுறுப்பு மற்றும் மறுசீரமைப்பு.
டயாலிசிஸ் பிரிவு,
தொடரட்டும் இனிய பந்தம் என்றும் என்றென்றும்.
திகழ்ந்திடுவோமே. விழிகாக்கும் கரங்கள்தானே உங்கள் டிஎம்எஸ்.
டிஎம்எஸ் கண் மருத்துவமனை, LRM colony, Asthampatti, Salem.
தங்க நகை கூடங்களின் ராஜமகுடம் AVR Kumbakonam silver shop jewellers, Kadaiveedhi, Salem.
சிறப்பு தங்க நகை கடன், வீட்டுக் கடன், வியாபார கடன், தொழிற்கடன்,
மாணவர்களுக்கான கல்வி கடன் மற்றும் வாகன கடன் என உங்களின் அனைத்து அவசர தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் குறைந்த வட்டியில் கடன் வழங்குகிறது.
தங்களின் வைப்பு நிதிகளுக்கு அதிக வட்டி வழங்கி தங்களின் வருமானத்தை பெருக்குகிறது.
மிக குறைந்த நேரத்தில் விரைவான சேவை. மேலும் விவரங்களுக்கு அருகில் உள்ள யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவின் கிளையை. சேலம். கனரா வங்கி.
உடனடி பண தேவைக்கு கனரா வங்கி.
வீட்டு கடன்களுக்கு 7.4% வட்டி.
நீங்கள் விரும்பும் வாகனங்களின் வாகன கடன்களுக்கு 7.7% வட்டி.
தங்க நகை அடமான கடன்களுக்கு 8.8% வட்டி.
ஒரு கிராமிற்கு அதிகபட்ச நகை கடன் அனைத்து வேலை நாட்களிலும் வழங்குகிறது.
கனரா வங்கி.
கனரா வங்கி.
தொழில் கடன்களுக்கு 8.2% முதல் வட்டி.
தங்க நகை கூடங்களின் ராஜமகுடம் AVR Kumbakonam silver shop jewellers, Kadaiveedhi, Salem.
Jai மாங்கல்யா
கல்யாண சீர்வரிசை பாத்திரமெல்லாம் ஜெய் மாங்கல்ய விலாஸ் ஸ்டோர்லயே எடுத்துருங்க.
தங்க நகை கூடங்களின் ராஜமகுடம் AVR Kumbakonam silver shop jewellers, Kadaiveedhi, Salem.
நமது சேலம் விம்ஸ் மருத்துவமனையில் விபத்து, பாய்சன், பாம்பு மற்றும் விஷக்கடி போன்ற அதிதீவிர சிகிச்சைகளுக்கு 24 மணி நேர தீவிர சிகிச்சை பிரிவு மூலம் சிறந்த மருத்துவர்கள் கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நமது சேலம் விம்ஸ் மருத்துவமனையில் பக்கவாதம், முதுகுவலி.
கனரா வங்கி.
உடனடி பண தேவைக்கு கனரா வங்கி.
வீட்டு கடன்களுக்கு 7.4% வட்டி.
நீங்கள் விரும்பும் வாகனங்கள், வாகன கடன்களுக்கு 7.7% வட்டி.
தங்க நகை அடமான கடன்களுக்கு 8.8% வட்டி.
ஒரு கிராமிற்கு அதிகபட்ச நகை கடன் அனைத்து தேவை நாட்களிலும் வழங்குகிறது.
கனரா வங்கி.
கனரா வங்கி.
தொழில் கடன்களுக்கு 8.2% முதல் வட்டி.
கடன் பெற காத்திருக்க தேவையில்லை. உடனடி
தேவையில்லை. எந்த விதமான அடமானமும் தேவையில்லை. உங்கள்
உறுப்பு மற்றும் மறுசீரமைப்பு அறுவை சிகிச்சை.
விரைவில் MRI மற்றும் கேத் லேப் தொடங்க உள்ளோம்.
டாக்டர் திரு மூளை நரம்பியல் மற்றும் பலதுறை மருத்துவமனை, அம்மாப்பேட்டை, சேலம்.
TMS கண் மருத்துவமனை, LRM colony, Asthampatti, Salem.
என்றென்றும் ஏணிப்படியாய் உங்கள் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா.
அனைவரும் வருக, பயன் பெறுக.
நமது சேலம் விம்ஸ் மருத்துவமனையில் விபத்து, பாய்சன், பாம்பு மற்றும் விஷக்கடி போன்ற அதிதீவிர சிகிச்சைகளுக்கு 24 மணி நேர தீவிர சிகிச்சை பிரிவு மூலம் சிறந்த மருத்துவர்கள் கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. நமது சேலம் விம்ஸ் மருத்துவமனையில் பக்கவாதம், முதுகுவலி, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கு உலக தரத்திலான மருத்துவ வசதியுடன் சிகிச்சை அளிக்கின்றனர். நமது சேலம் விம்ஸ் மருத்துவமனையில் மாரடைப்பிற்கு OCT மூலம் துல்லியமாக இரத்த குழாய் அடைப்பு கண்டுபிடித்து ஸ்டென்ட் பொருத்தி சிகிச்சை அளிக்கின்றனர். மேலும் இருதய அறுவை சிகிச்சைக்கான பைபாஸ் சர்ஜரியும் அளிக்கின்றனர்.
வங்கி.
வீட்டு கடன்களுக்கு 7.4% வட்டி.
நீங்கள்
சதவீதம் வட்டி.
ஒரு கிராம்
மேலும் விவரங்கள் அறிய உங்கள் ஊர் அருகில் உள்ள கனரா வங்கியை நாடுங்கள்.
பொருட்காட்சிக்கு வருகை தந்த அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொருட்காட்சியை விளம்பரம் செய்கிற
ஏகப்பட்ட விஷயங்களுக்கு
பாத்திரமெல்லாம் ஜெய் பாரத் வாங்கிட.
கோவில் முதல் கல்யாணம் வரை,
சமையலறை முதல் ஹோட்டல் வரை அனைத்து பாத்திரங்களும் ஒரே இடத்தில்.
ஆயிரத்திற்கு ஆயிரம் ஆபரணங்கள் துவங்கி 6 நகைகள் வரை கைராசியான பாத்திரக் கடை.
ஜெய் பாரத் கோட்டை வீதி, உழவர் சேலம் 2. விலையோ குறையும், தரமோ நிறையும். KS கோழி பண்ணை. சேலத்தில் அனைத்து கறி கிடைக்கும் ஒரே இடம்.
தரமான நாட்டு விலை குறைவான விலையில் கிடைக்கும்.
சொந்த வளர்ப்பு முறையில் வளர்த்த நாட்டுக்கோழி, பிராய்லர் கோழி.
நீங்கள் கேட்கும் விதத்தில் 9003502030 and 9003502025. கிளைகள் பரமத்துப்பட்டி பிரிவு மற்றும் ராஜமஹால் திருமண மண்டபம் அருகில், அன்னதானப்பட்டி, சேலம்.
என்ன அப்படியே நின்னுட்ட? கோல்ட், டைமண்ட், சில்வர் ரேட் இப்படி இருந்தா அப்படியே நிக்காம வேற எப்படி நம்ம கண்ட்ரோல்ல இல்லாததை நினைச்சு ஃபீல் பண்ணதை விட்டுட்டு மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும்னு யோசிக்கணும்னா தள்ளுபடி திருவிழா. எல்லா தங்க நகைக்கும் லலிதாவோட மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, 500 கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். ஹலோ, என்ன மறந்துட்டீங்களே, வெள்ளிலையும் தள்ளுபடி கொடுப்போம். இது தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா. லலிதால விலையே கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Kumbakonam silver shop jewellers, கடைவீதி, Salem.
சேலத்தின் தலைசிறந்த மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை டாக்டர் திரு மூளை நரம்பியல் மற்றும் பலதுறை மருத்துவமனை, அம்மாபேட்டை, சேலம்.
அனுபவமிக்க பேராசிரியர்களை கொண்டு தரமான சிகிச்சையை நியாயமான செலவில் செய்து தருகிறது.
24x7 accident and emergency service, 20 தீவிர சிகிச்சை படுக்கை வசதியுடன்.
மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை, பாம்பு கடி, விஷ முறிவு சிகிச்சை,
பக்கவாத சிறப்பு சிகிச்சை, இருதயம் சம்பந்தப்பட்ட சிகிச்சை,
எண்டோஸ்கோபி, கொலனாஸ்கோபி வசதியுடன் வயிறு சம்பந்தப்பட்ட அனைத்து அறுவை சிகிச்சை,
எலும்பு முறிவியல் மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரக சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை, ஒட்டுறுப்பு மற்றும் மருத்துவமனை, அம்மாபேட்டை, சேலம்.
டயாலிசிஸ் பிரிவு,
விழியாலே உலகை காண்போம், இமை போலே துணையாய் நிற்போம். தொடரட்டும் இனிய பந்தம் என்றும் என்றென்றும். தாய் போலே காத்திடுவோமே, தனித்துவமாய் திகழ்ந்திடுவோமே. விழி காக்கும் கரங்கள் தானே உங்கள் TMS.
TMS.
Silver shop jewellers, கடைவீதி, Salem.
Union Bank of